Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நான் ரெண்டு வகையான இனிப்பு செஞ்சுருந்தேன். ஒன்று வாழைப்பழ வெள்ளை அப்பம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த அவல் பாயசம். ஏற்கனவே நான் அப்பம் வீடியோ வந்து என்னோட சேனலை அப்லோட் பண்ணிட்டேன், வேணா போய் பாருங்கள். இன்னைக்கு நம்ம அவல் பாயசம் எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இனிப்பு. கண்டிப்பாக இது கிருஷ்ண ஜெயந்தியில் செஞ்சு வைப்பாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அவல் பாயசம் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் ஹெல்த்தியும். அதுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பை ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெல்லத்துக்கு பாதி கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு பாகுபதம் வேண்டியது கிடையாது. அடுப்பை ஆன் பண்ணி இந்த வெல்லத்தில் அந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வர அளவுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டீங்கன்னா நமக்கு பாகு ரெடி ஆகிடும். அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடான பிறகு அதில் முந்திரியும் திராட்சையும் இன்னைக்கு நான் வறுத்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பாதாம் இருந்தால் கூட பாதாமையும் நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் நெய் எதுவும் சேர்க்க வேணாம். இருக்கிற நெய்யிலேயே இன்னைக்கு நான் ஒரு கப் வந்து வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சிவப்பு அவல் இருந்தால் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எதில் செஞ்சாலுமே இந்த அவல் பாயசம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த அவலை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக நமக்கு நிறம் மாறின பிறகு இப்போ அந்த அவல் வந்து வேகிறதுக்காக இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து பால், காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. அதை இப்போ சேர்க்கும்போது அந்த பாலில் அவல் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வேக விட்டாலே போதும். நமக்கு பாலில் அவல் வந்து நல்லா வெந்து சாதம் மாதிரி பொது பொதுன்ட்டு நல்லா ஊறி வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பால் எல்லாமே வற்றி நமக்கு அவல் வந்து நல்லா சாதம் மாதிரி வெந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பாசிப்பருப்பை ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோமே, அதை அந்த தண்ணியோடைய அப்படியே அந்த அவலில் சேர்த்துக்கோங்க. அந்த அவலில் சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அந்த பாசிப்பருப்பு அவல் எல்லாமே நல்லா வெந்து வர அளவுக்கு ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த வெள்ளை பாகை அது கூட சேர்த்துக்கோங்க. 2-3 ஏலக்காயும் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா வெள்ளைப்பாகு நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் வெல்லங்கிறது கரெக்டாக இருக்கும். சப்போஸ் கம்மியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது எல்லாம் நல்லா வத்தி வந்து திக்கான பிறகு நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரியையும் திராட்சையும் அது கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு இறக்குனா போதுங்க. நம்மளோட சூப்பரான அவல் பாயசம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். உண்மையாகவே டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப செய்கிறது ஈஸி, ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.